கூடலூர் தோட்ட தொழிலாளர் தொழிற்பயிற்சி மையத்தில் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், தொழிற்பயிற்சி மையம், ஆல் the children, Ekam foundation ஆகியன இணைந்து நடத்திய நிகழ்ச்சிக்கு தொழிற்பயிற்சி மைய முதல்வர் ஷாஜி ஜோர்ஜ் தலைமை தாங்கினார். ஆல் the children அமைப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித், ஏகம் ஃபவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய பொதுச் செயலாளர் சிவசுப்பிரமணியம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து தொழிற்பயிற்சி மைய ஆசிரியர்கள், மாணவர்கள் 100% நேர்மையாக வாக்களிக்க உறுதியேற்று கையெழுத்திட்டனர். இதில் ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.